Best story time Tamil.
எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த கேஏ ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிற எல்லாருமே இதே மாதிரி நிறைய ப்ரைஸ் வாங்கணும்னு நான் வாழ்த்துறேன். எல்லாருமே எப்போவுமே நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக இருங்க.
அதுக்கப்புறம் லதாவும் லக்ஷிதாவும் ஸ்டேஜ்லேருந்து மெதுவாக கீழே இறங்குனாங்க. ரொம்ப சந்தோஷத்தோடயே இறங்குனாங்க. அதுலேருந்து லக்ஷிதா வாயை மூடவே இல்லை. ஸ்கூல்லேருந்து அவங்க வீட்டுக்கு போகிற வரைக்கும், அம்மா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரிலம்மா, கை கால்லாம் கடகடன்னு ஆடுதுமா, அடுத்த வருஷம் நான் டென்த்து படிக்க போகிறேம்மா, அதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, நீ நிறைய டியூஷன் என்ன சேர்த்து விடுவியாம்மா அப்படின்னு அவங்க அம்மா பின்னாடி பேசிக்கிட்டே போனான். ஸ்கூல்லேருந்து வெளியே வரும்போதும் சரி, ரோட்டில் போகும்போதும் சரி, எம்மா நான் நைன்த்தில் நிறைய ப்ரைஸ் வாங்கியிருக்கேன்ல, இதுக்கு ஏதாவது பார்ட்டி வைக்கலாமான்னு அம்மா கிட்ட பேசிக்கிட்டே இருந்தா. வீட்டுக்கு போயும் விடவே இல்லை. அம்மா ஏதாவது நம்ம பண்ணணுமான்னு அவங்க அம்மா கிட்ட நிறைய பேசிக்கிட்டே இருந்தா. இதெல்லாம் சிப்ஸ் சாப்பிட்டுட்டே அவங்க அம்மா கேட்டுக்கிட்டே இருந்து,
சரிம்மா அப்படியே பண்ணலான்னு முடிவு எடுத்தாங்க. பார்ட்டினா என்ன பார்ட்டி வைக்கலாம்? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நைட் ஆயிட்டு, இனிமேல் நாளைக்கு நம்ம பிளான் பண்ணி அப்போ சண்டே நம்ம சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் சொல்லி நம்ம வந்து பிரியாணி போடலாமா?
அம்மா சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டாம்மா, பக்கத்தில் உள்ள நாலு வீட்டுக்கு மட்டும் சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருக்கும் சொல்லுவோம்மா, அது போதுமா, அவ்வளோ பேருக்கு மட்டும் நம்ம பிரியாணி போட்டு சமைச்சு ஜாலியாக சாப்பிட்லாம், சண்டே, அதனால் நம்ம நாளைக்கு காலையில் போய் எல்லாருக்குமே சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் நாளைக்கு நம்ம வந்து என்னென்ன வேணும் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நம்ம சண்டே மார்னிங் சமைச்சு நம்ம எல்லாருமே சாப்பிட்லாம், சரியாம்மா?
சரி லக்ஷிதா, நீ சொல்கிறது எனக்கு சரின்னு தான் படுது. நம்ம பக்கத்தில் மட்டும் கூப்பிட்டுக்கலாம், எதுக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு? டென்த்தில் நீ நிறைய மார்க் வாங்கின அப்புறம் நம்ம எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கலாம், சரியா?
ஆ சரிம்மா. அடுத்த நாள் காலையிலையும் மெதுவாக விடிஞ்சிச்சு. லக்ஷிதா அந்த விடியலுக்காக காத்துக்கிட்டே இருந்தா. காலையில் விடிஞ்சதும் மொத வேலையாக லக்ஷிதாவும் லதாவும் பக்கத்தில் உள்ள எல்லா வீட்டுக்கும் சொல்லலான்னு சொல்லி வீட்டில இருந்து கிளம்பிட்டாங்க. மொத யார்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு யோசித்துக்கிட்டே இருந்தாங்க. லக்ஷிதா பின்னாடி பேசிக்கிட்டே வந்துட்டு இருந்தா. மொத நம்ம சரோஜா அக்கா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு லக்ஷிதாவும் லதாவும் சரோஜா வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்குள்ள சரோஜாவும் தன் கணவனும் குடும்பத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. வெளியே இருந்து லதாவும் லக்ஷிதாவும்
சரோஜாக்கா சரோஜாக்கா இருக்கீங்களான்னு வீ
வீட்டுக்குள்ள கூப்பிட வந்தாங்க. லதா அக்கா கூட்டதை கேட்ட லக்ஷிதா
ஆ வாங்க லதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன திடீர்னு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
அப்படின்னு கேட்டா.
வா லக்ஷிதா, எப்படி இருக்க? லக்ஷிதா பாப்பா, நைன்த்தில் நீ தான் ஃபர்ஸ்ட் மார்க்கா? அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மாவுக்கும் ப்ரைஸ் வாங்கி கொடுத்துருக்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டென்த்துலையும் இதே மாதிரி நல்லா படித்து நல்லா மார்க் எடு.
அம்மா உன்னை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிறாங்க. உங்கள் அம்மாவுக்கு நீ எப்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். ஆமாம் சரோஜாக்கா, இவா நைன்த்தில் நல்ல மார்க் எடுத்திருக்கா. அதனால தான் சரி அக்கம் பக்கத்துலலாம் கூப்பிட்டு ஒரு பிரியாணி போடலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். அதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தோம். ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு பிரியாணி போடுறோம், வீட்டுக்கு வந்துருங்க. எனக்கா மறக்காமல் வந்துருங்க. அண்ணா நீங்களும் வந்துருங்கண்ணா, குழந்தைகளையும் கூட்டுவாங்க சரிங்களா அண்ணா? சரோஜக்கா கண்டிப்பாக வந்துடணும். ஏன்னா பக்கத்தில் உள்ள நாலு வீட்டுக்கு மட்டும்தான் சொல்ல போகிறேன். சரோஜக்கா உங்களுக்கு, மாமி அக்காவுக்கு, அடுத்தது அந்த விஜயக்காவுக்கு, அதுக்கப்புறம் அவள் ஸ்கூல் பிள்ளைகள் ரெண்டு பேருக்கு, அவ்வளோதான்க்கா சொல்ல போகிறேன். அதனால கண்டிப்பாக வந்துருங்க. என்னக்கா மறந்துடாதீங்க, வந்துருங்க. அண்ணனை கூட்டு வந்துருங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் கறிலாம் வாங்கி வீட்டில் வச்சு நம்ம போட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாம் சரிங்களாக்கா? லக்ஷிதா பாப்பா ஆசைப்பட்டு அதனால தான் சரி பிரியாணி போடுவோன்னு போட்டேன். நம்ம வாழ்கிறதே பிள்ளைகளுக்காக தானக்கா. வாங்கக்கா. எனக்கா
எல்லாம் பேசி முடிச்சுட்டு லதாவும் லக்ஷிதாவும் அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது யார் வீட்டுக்கு போகலான்னு பின்னாடி லக்ஷிதா கேட்டுக்கிட்டே வந்தா. வேற யாருக்கு, விஜயக்கா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜயக்கா வீட்டுக்கு வந்தாங்க மெதுவாக நடந்து. எல்லாமே பக்கம் பக்கம் வீடுங்கிறனால பக்கத்தில் உள்ள நாலு வீட்டுக்கு மட்டும் தானம்மா கூப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயக்கா வீட்டுக்குள்ளேயும் மெதுவாக போனாங்க.
விஜயக்கா இருக்கீங்களாக்கா? விஜயக்கா இருக்கீங்களாக்கா? லக்ஷிதா வந்திருக்கேன், கொஞ்சம் வெளியே வாங்கலாங்க்கா. அப்
அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே போனாங்க. உள்ள இருந்து விஜயக்காவும் தான் கணவரும் வெளியே வந்து என்னம்மா
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? அப்பப்போ வீட்டுக்கு வந்துட்டு போனா என்னம்மா? நீ தான் வீட்டுக்கே வரமாட்டியே, என்ன திடீர்னு அதிசயமா இருக்கு, எங்க வீட்டு பக்கம்லாம் காத்து வீசி இருக்கு.
அப்படின்னு விஜயக்கா கணவர் சங்கர் பேசிக்கிட்டே இருந்தாங்க லதா கிட்ட. அதை லதா கேட்டுக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் லதா பேசினா
சங்கரண்ணா நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நைன்த்தில் இவ தான் ஃபஸ்ட்டு மார்க்கு. அதனால எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா. எல்லாருக்கும் நம்மளால முடியாது. ஸோ அக்கம் பக்கம் வீட்டில் உள்ள ஒரு நாலு பேருக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வாங்கண்ணா, நீங்களும் வாங்க, விஜயக்காவும் கூட்டு வாங்க, பிள்ளைகளையும் கூட்டு வந்துடுங்க சரிங்களாண்ணா? கண்டிப்பாக வரணும், நான் வெயிட் பண்ணுவேன். சாப்பாடு ஞாயிற்றுக்கிழமை போடலான்னு இருக்கோம். நான் ஞாயிற்றுக்கிழமை காலையில் விஜயக்கா வீட்டுக்கு வந்துருங்க. கறி எடுத்து நம்ம எல்லாரும் சமைச்சு ஒன் போல் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்லாம் சரிங்களாக்கா? கண்டிப்பாக வந்துருங்க. என்ன இப்போ நாங்கள் போயிட்டு வரோம். அப்
அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து லதாவும் லக்ஷிதாவும் கிளம்பி, சரி நம்ம மாமி வீட்டுக்கு மட்டும் போய் சொல்லிடுவோம், மாமி வரமாட்டாங்கன்னு தான் நினைக்கேன், ஏன்னா அவங்க வந்து பிராமின்ஸ், நம்ம கறி சோறுக்கு வரமாட்டாங்க, இருந்தாலும் அக்கம் பக்கம் கூப்பிடும்போது கூப்பிடணும்னு சொல்லிட்டு லதாவும் லக்ஷிதாவும் மாமி வீட்டுக்கும் மெதுவாக கிளம்பி போக ஆரம்பித்தாங்க. அங்கே போய் மாமி மாமின்னு மாமி வீட்டுக்குள்ளே மெதுவாக கூப்பிட்டுக்கிட்டே உள்ளே போனாங்க. மாமி சத்தத்தையே ஆளை காணும். என்னாச்சு, மாமி வீட்டில் ஆள் இருக்கா இல்லையா அப்படின்னு நினச்சி ரெண்டு பேரும் உள்ளே போய் ரொம்ப நேரம் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க.
மாமி, பாபு, மஞ்சு யாராச்சும் இருக்கீங்களா வீட்டில்? சாமி யாராச்சும் இருக்கீங்களா? என்ன குடும்பமாக காணும், எங்கே போனாங்க ஒன்றும் தெரியலையேன்னு சொல்லி மொதல் ரூம்லேருந்து கத்திக்கிட்டே இருந்தாங்க.
உள்ளே இருந்து மஞ்சுவும் பாபுவும், ஏ யாரோ கூப்பிடுறாங்க, நீ போய் பாருடா அப்படின்னு மஞ்சு சொல்ல, பாபு பதிலுக்கு நீ போய் பாருன்னு ரெண்டு பேரும் உள்ள சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. மாமியே வெளியே போய் லதாவையும் லக்ஷிதாவையும் பார்த்துட்டாங்க.